Welcome to Civil Thedal. நம்ம வீடு கட்டிகிட்ருப்போம், இல்லை கட்டும்போதோ கிராக்ஸ் வந்துடும். கிராக் வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா கவலைப்படுவோம். இதை கவலைப்படுறதை விட்டுட்டு இது எப்படி சரி செய்யலாம், எவ்வாறு சரி செய்யலாம் அப்படிங்கிறத ஆலோசனை செய்யணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக கிராக்ஸ் இரண்டு வகையாக சொல்லலாம். அதாவது structural crack, non structural cracks. Structural கிராக்ஸ்னால் என்னென்னா கட்டிடத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதுவே நான் ஸ்ட்ரக்சரல் கிராக்ஸ்னால் கட்டிடத்துக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் இதை கவனிக்க மட்டும்னா லாங் ரன்னில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த மாதிரி கிராக் வந்த உடனே ஒன்று தொழில்நுட்ப வல்லுநரோட ஆலோசனை செய்து சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச சிவில் இன்ஜினியர் அணுகி இதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற ஆலோசனை செய்து இந்த கிராக்ஸை சரி செய்யணும். மேலும் இந்த சேனலில் கிராக்ஸ் சம்பந்தமான நிறைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அதாவது கிராக்ஸின் வகைகள், அது எதனால் வருது, கிராக்ஸ் வகைகள், அது எந்த நேரத்தில் வருது, பிளாஸ்டிக் செட்டில்மெண்ட் கிராக்ஸ்னால் என்ன, பிளாஸ்டிக் ஷ்ரிங்கேஜ் கிராக்ஸ்னால் என்ன, ரூஃப் காங்கிரீட்டில் ஏன் கிராக் வருது, பிளிந்த் பீமில் ஏன் ஏணி போன்ற கிராக் வருது, மேலும் பிளாஸ்டிங்கில் கிராக்ஸ் எப்படி தடுக்கலாம், அதை பற்றின வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்கவும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி.